ராகுல் காந்தி வெளியிட்ட அந்த ஓட்டு திருட்டு புகாரை மடைமாற்ற வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகளை மோடி அரசு பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. முதல்ல அவங்க என்ன பண்ணாங்க, நிர்மலா சீதாராமன் முதல் பட்ஜெட் தாக்கல் பண்ண அதுல ஒரு முக்கியமான அம்சமான சட்டமாக கருதப்பட்ட அந்த ஐடி லா அதையே வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா வாபஸ் வாங்கிட்டு நாங்கள் மறுபடியும் புதிய சட்டத்தை கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி நியூஸை வெளியிட்டு பார்த்தாங்க. அதன் பின்பு குக்கிங் கேஸ் உடைய நிறுவனங்களுக்கு நஷ்டமாயிருச்சு அப்படின்ற பேரில் ஒன்றிய அரசு மக்கள் வரி பணத்திலிருந்து 30,000 கோடியை நாங்கள் கொடுக்க போறோம் அப்படின்ற செய்தியை வெளியிட்டு பார்த்தாங்க. திடீரென ராணுவ தளபதி வந்தாரு, பாகிஸ்தானுக்கு எதிராக போர் தொடுக்க போறோம், விரைவிலேயே போர் வரப்போகுது அப்படின்ற ஒரு செய்தியை அவர் மூலமாக வெளியிட வச்சாங்க. ஓட் அதிகாரி யாத்திரா அப்படின்ற பேர்ல பீகார்ல ராகுல் காந்தி அவர்கள் யாத்திரை தொடங்கின அதே நாள்லேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் கமிஷனை வந்துட்டு ஒரு பேட்டியை கொடுக்க வச்சு அதை மடைமாற்றம் பண்ணுவதற்கு பார்த்தாங்க. அந்த வரிசையில தான் இப்போ இந்த சட்டம் அமித்ஷா கொண்டு வந்திருக்கிறாருல அந்த மசோதா, அந்த சட்டமுமே கொண்டு வரப்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு முக்கியமான சட்டம் பிஜேபி பொறுத்த வரைக்கும். இந்த சட்டத்தை ஒரு ஒழுங்காக அவங்க கொண்டு வந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல. ஒரு பார்லிமெண்ட்ல ஒரு சட்டத்தை கொண்டு வர்றோம் அப்படின்னா ஒரு பார்லிமெண்ட் தொடங்குவதற்கு முன்னாடியே அஜெண்டா ஒன்று வெளியிடுவாங்க, இந்தந்த சட்டமெல்லாம் இந்த பார்லிமெண்ட்ல நாங்க நிறைவேற்ற போறோம் அப்படின்னு சொல்லி. அப்படி ஏதாவது வெளியிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல. சரி, பார்லிமெண்ட்ல நடக்கும்போது ஒரு அவசர சட்டமா கொண்டு வர போறோம் அப்படின்னா அந்த பார்லிமெண்ட் உறுப்பினர்களுக்கு வந்து அந்த மசோதா குறித்த நகலை வந்து அனைவருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும், அவங்களுக்கு அதை ரிவ்யூ பண்ணுவதற்கும் அவங்க டிஸ்கஷன்ல பேசுவதற்கு ப்ரிப்பேர் பண்ணுவதற்கும் டைம் கொடுக்கணும். இதுதான் பார்லிமெண்ட்டுடைய 19A 19B rules வந்து சொல்லுது. ஆனா இதையும் பின்பற்றினாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல. உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா என்ன பண்றாரு, லோக்சபாவோட செக்ரட்டரிக்கு வந்து ஒரு கடிதத்தை அனுப்பி இந்த 19A 19B அந்த ரூல்ஸை எங்களுக்கு இந்த சட்டத்துல தளர்த்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் எழுதின கடிதமும் இன்னைக்கு சிக்கிருச்சு. அப்போ இந்த சட்டத்தை ஒரு முறையாக கொண்டு வரல. அதாவது எம்பி, எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள், முதலமைச்சர்கள், பிரதமர் எல்லாம் ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்று கொண்டு வரக்கூடிய அந்த சட்டம் ஒழுக்கமின்மையாக கொண்டு வரப்படுது பாருங்க. ஏன் நாடாளுமன்றத்துடைய கடைசி நாளுக்கு முதல் நாள் இது கொண்டு வரணும்? அப்படி அது கொண்டு வரக்கூடிய சட்டத்தையும் டிஸ்கஷனே இல்லாம எதற்கு ஜேபிசி கமிட்டிக்கு அனுப்பி வைக்கணும்? அப்ப இவர்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா? ஓட்டு அதிகாரி யாத்திரா அப்படின்ற பேர்ல ராகுல் காந்தி போற பேரணியும் ஓட்டு திருட்டு என்பது மக்கள் மன்றத்தில் விவாதமாக கூடாது, அப்ப அதை விட ஒரு மோசமான ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அதை பற்றி மக்கள் பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ற ஒற்றை நோக்கத்துக்காக தான் அமித்ஷா அவர்கள் இந்த சட்டத்தை கொண்டு வராரு. பாசிசத்துடைய செயல்பாடே இதுதான். ஒரு விஷயத்தை நீங்க எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டு இருக்கும் போது இன்னொரு விஷயத்தை உங்க தலையில கட்டுவாங்க, அதற்கு எதிராக உங்களை போராட வைப்பாங்க. அப்புறம் இன்னொரு விஷயத்தை கொண்டு வருவாங்க, அதையும் நீங்க எதிர்த்து போராடணும். ஒரு கட்டத்துல என்ன ஆகும், வேற வழியே இல்லைங்க, ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி மக்களை விரக்தி அடைய செய்வதுதான் பாசிசத்துடைய அந்த யுத்தியே. அதைத்தான் இப்ப இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்களே இந்த சட்டம், இந்த சட்டம் என்பது நீதிமன்றத்துடைய அதிகாரத்தையும் நீதிபதியுடைய அதிகாரத்தையும் பறிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. நான் சொன்னேன்ல, உச்ச நீதிமன்றமே இதை ரத்து செய்யணும்னு. ஏன்னா ஏற்கனவே ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ ஒரு அமைச்சரோ முதலமைச்சரோ பிரதமரோ யாராக இருந்தாலும் 2 ஆண்டுகளுக்கு மேல சிறை தண்டனை அவங்களுக்கு கிடைச்சாவே அவங்களுடைய பதவியை பறிச்சிருவாங்க. ராகுல் காந்திக்கு எதனா நடந்துச்சு, ராகுல் காந்திக்கு அதுக்கு 2 ஆண்டு சிறை தண்டனை கொடுக்கவே தேவையில்லை.
அப்படி இருந்தும் சிறை தண்டனையை கொடுத்து அவருடைய பதவியை பறித்து, அவருடைய வீட்டை பறித்து, அவருடைய சலுகைகளை பறித்து உடனடியாக ஒரு விஷயத்தை பண்ணாங்க. அதாவது இது போன்ற சட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்பே ஏற்கனவே உள்ள சட்டத்தை வச்சு அடக்குமுறை பண்ணாங்க. இப்ப புதிதாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, 30 நாள் நீ சிறையில் இருந்தாவே 31வது நாளில் உன்னுடைய பதவியை பறிச்சிருவோம் அப்படின்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், 30 நாள்ல சிறையில் இருந்தா அவர் குற்றவாளி ஆயிடுவாரா? ஒரு குற்றவாளி அப்படின்றவர் யாரை எப்படி முடிவு பண்ணுவோம்? அவர் மீது எஃப்ஐஆர் போட்டார் கூட அவர் குற்றவாளி கிடையாது. அவர் மீது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும், ஆதாரத்தோட குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணணும், அந்த குற்றப்பத்திரிகையை வச்சு கோர்ட்ல ட்ரையல் நடத்தணும், அந்த கோர்ட்ல அந்த குற்றவாளியாக கருதப்படக்கூடிய அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து அவரும் தன்னுடைய விசாரணைக்கு வந்து அவருடைய தரப்பு நியாயத்தை சொல்லுவார். இறுதியில் யார் குற்றவாளி குற்றவாளி இல்லை என்பது முடிவு செய்ய வேண்டிய இடத்தில் இருப்பது கோர்ட்டு தானே. அப்படிதானே காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கு. அப்படிதானே ராகுல் காந்தியுடைய பதவியும் பறிச்சீங்க. அப்ப இங்க யார் குற்றவாளி அப்படின்ற அதிகாரத்தை இவங்க கையில் எடுத்துக்கொண்டு உச்சநீதிமன்றத்துடைய அந்த அதிகாரத்தையே இவங்க எடுக்கிறாங்க. அதாவது உச்சநீதிமன்றம் ஒரு விசாரிக்குது, இல்லை உயர்நீதிமன்றம் விசாரிக்குது, பல நாள் ஆகும், அது வரைக்கும் எங்களால் வெயிட் பண்ண முடியாது, அதனாலதான் 30 நாள்லயே நாங்கள் தீர்ப்பு கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி நீதித்துறையே கேலி கூத்தாக்குறாங்க. இந்த ஒரு விஷயம் மட்டுமே போதும். எப்படி வக்பு வாரிய சட்டத்தை உடனடியாக உச்சநீதிமன்றம் தடை போட்டு இன்ன வரைக்கும் வச்சிருக்கிறாங்களோ அதே போல இந்த சட்டமும் தடை வாங்குவதற்கு. இந்த சட்டத்துல ரெண்டு விஷயங்களை அவங்க கையில் வைக்கிறாங்க. ஒன்னு அரசியல் ரீதியான ஒரு பிரச்சனைகளை உருவாக்குறாங்க, இன்னொன்னு அரசியலமைப்பு ரீதியாக ஒரு பிரச்சனை, மாநில சுயாட்சியில அவங்க கை வைக்கிறாங்க. அரசியல் ரீதியான என்ன பிரச்சனை? இப்ப எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, எப்ப தப்பு பண்ணியா பதவி விலகுங்க, அந்த தப்பு பண்ணதை ஃபேஸ் பண்ணுங்க, உங்ககிட்ட பதவி இருந்துச்சு அப்படின்னா நீங்க அந்த அதிகாரத்துல உட்காந்துக்கிட்டு உங்களை நீங்களே எப்படி விசாரிக்க விடுவீங்க, அப்ப சட்டம் நல்லதுதானப்பா அப்படின்னு சொல்லி சாமானிய மக்கள் கூட நினைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அப்படியா இப்ப நடக்குது? சரி, இவங்க சொல்வதை போல 30 நாட்கள் ஒருத்தர் சிறையில் இருந்தாவே அவர் வந்து அவருடைய பதவியை பறிச்சிடணும், 5 ஆண்டுகள் குற்றச்சாட்டு உள்ள அந்த வழக்குல அவர் பெயர் அடிபட்டாலே அவருடைய பதவியை பறிச்சிடணும்ன்றாங்கல்ல. பிஜேபியுடைய அமைச்சர்கள் 39% பேர் மீது குற்றச்சாட்டுகள், கிரிமினல் கேசஸ் இருக்கு. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா மோடி அமைச்சரவையில 71 அமைச்சர் இருக்கிறாங்களே, இதுல 28 அமைச்சர்கள் கிரிமினல் கேஸ் அவங்க மீது இருக்கு. 19 அமைச்சர்கள் மீது சீரியஸ் சார்ஜஸ் இருக்கு, அதாவது பெண்களுக்கு எதிரான குற்றங்களை செய்தவர்கள் அப்படின்ற பேர்ல. இதுல வந்து பாத்தீங்கன்னா சாந்தனு தாக்கூர், அதே போல சுகந்தா மஜும்தார், இவங்கெல்லாம் கொலை குற்ற வழக்கில் இருக்கிறாங்க, பெண்களுக்கு எதிரான குற்றமும் இருக்கிறாங்க. அதே போல சுரேஷ் கோபி, பண்டி சஞ்சய் குமார், ஜூரல் ஓரம், இவங்க எல்லாமே மோடி அமைச்சரவையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள்ல வழக்குகளை சிக்கியிருப்பவங்க. இவங்களுக்கு 5 ஆண்டுகள் தண்டனை முறைப்படி கொடுத்திருக்கணுமா இல்லையா? அதே போல ஹேட் ஸ்பீச் வழக்குல அமித்ஷா மீது வழக்கு இருக்கு. இந்த சட்டத்தை கொண்டு வராருல யோகியவான் அமித்ஷா, அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு என்பது வழக்கு என்பது இருக்கு, கிரிராஜ் சிங் மீது இருக்கு. அப்ப அவங்க மீதெல்லாம் வந்து நேர்மையாக இருந்தா நடவடிக்கை எடுக்கணும்ல, எடுத்து கைது பண்ணி இருக்கணும்ல. 5 ஆண்டுகள் சிறைக்கு போகக்கூடிய வழக்குல தானே இவங்களும் இருக்கிறாங்க. ஆனா ஏன் இவங்களை விசாரிக்கல? இவங்களை மட்டுமா? அதாவது கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் மீது 1991ல ஒரு மர்டர் கேஸ் இருக்கு. அந்த மர்டர் கேஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அப்ப நியாயப்படி நிதிஷ்குமார் மர்டர் கேஸ்ல இருக்கிறார் அப்படின்னா அவர் வந்து கைது செய்யப்படணும்ல, 30 நாள்ல சிறையிலிருந்து அவருடைய பதவியை பறிக்கணும்ல, ஆனா அதை பண்ண மாட்டாங்க. நாயுடு அவர்கள் 2023 செப்டம்பர் மாசம் ஸ்கில் டெவலப்மெண்ட் ஸ்கேம் அப்படின்ற பேர்ல அவர் கைது செய்யப்படுறாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் 2024, அதாவது மோடி ஆட்சிக்கு இவர் உதவிய பின்பு இடி என்ன பண்றாங்க, ஸ்கில் டெவலப்மெண்ட் ஸ்கேமுக்கும் நாயுடுக்கும் சம்பந்தமே இல்லை, அவரை விடுதலை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு தாக்கலை இடியே தாக்கல் பண்ணுது. அப்போ அவரை கைது பண்ணி அவருடைய 30 நாள் அவருடைய பதவியை பறிக்கணும்ல, அதை பறிக்க மாட்டாங்க. அப்போ பாஜகவை சேர்ந்த 28 அமைச்சர்கள் உடனடியாக கைது செய்யப்படணும், அவங்க பதவியை பறிக்கணும். நிதிஷ்குமாருடைய பதவியை பறிக்கணும், நாயுடுடைய பதவியை பறிக்கணும். ஆனா அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இவர்களுக்கு மட்டுமா, இவங்க ஒருத்தரை இடியை வச்சோ ஐடியை வச்சோ அல்லது சிபிஐ வச்சோ மிரட்டி இவங்க கட்சியில இணைஞ்சிட்டாங்கன்னா அதையும் கண்டுக்கிற மாட்டாங்க. குறிப்பாக ஒரு பட்டியலே இருக்கு. அஜித் பவார் இருக்கிறார், பிரஃபுல் பட்டேல் இருக்கிறார், பிரதாப் சர்நாயக், ஹிமந்த பிஸ்வ சர்மா, ஹசன் முஸ்ரீப், பாவனா கவாலி, யாமினி, யஸ்வந்த் யாதவ், CM Ramesh, Raninder Singh, Sanjay Seth, Suvendu Adhikari, K Geetha, Sovan Chatterjee, Sagan Pushpal, Kripa Shankar, Digambar Kamat, Ashok Chavan, Naveen Jindal, Tapas Roy, Archana Patel, Geetha Koda, Baba Siddique, Jyoti Mirdha, Sujana Chowdhury, இப்படி 25 பேர் நான் ஒரு பட்டியல வாசித்தேன்ல. இவங்கெல்லாம் வெவ்வேறு கட்சிகளில் இருந்தவங்க. இவர்கள் மீது இடி, ஐடி ரைடு, சிபிஐ போன்ற வழக்குகளை போட்டு மிரட்டி இன்னைக்கு அவங்க அத்தனை பேருமே பிஜேபியில போய் சேர்ந்திருக்கிறாங்க அல்லது பிஜேபி சாதகமாக ஒரு கட்சியில போய் சேர்ந்திருக்கிறாங்க. அதாவது அஜித் பவார் தலைமையில அமைச்சர்கள் எப்படி மாறினாங்க, அதே போல ஏக்நாத் ஷிண்டே தலைமையில அமைச்சர்கள் எப்படி மாறி பிஜேபிக்கு ஆட்சிக்கு வந்தாங்க, அது மாதிரி பிஜேபிக்கு மாறியவர்கள் மீது இவங்க நடவடிக்கை எடுத்தாங்களா, கைது பண்ணாங்களா, 30 நாள்ல வந்துட்டு இவங்க வந்துட்டு அவங்களோட பதவியை பறிப்பாங்களான்னு சொன்னா பறிக்க மாட்டாங்க. ஏன்னா இது வரைக்கும் அவங்க பறிக்கவே இல்லை. இதுல இந்த 25 பேர் பட்டியல் போட்டோம்ல, இதுல 12 பேர் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரான்ற ஒற்றை மாநிலத்தை சேர்ந்தவர்கள். மகாராஷ்டிராவுல உத்தவ் தாக்கரே உடைய அரசை கவிழ்க்க வேண்டும் என்பதற்காக ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலையும் அஜித் பவார் தலைமையிலும் ஒரு அமைச்சர் படையவே வந்து மிரட்டி அவங்கள அப்படியே அணிமாற வச்சாங்க. அப்போ இந்த 30 நாள் சட்டம் வருவதற்கு முன்பே அவங்க ஏற்கனவே உள்ள சட்டத்தை வச்சு ஈடியை வச்சு மிரட்டி பணிய வைக்க முடியுது, ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியுது அப்படின்னா 30 நாள் தான் உனக்கு கெடு, அதுக்குள்ள நீ வந்து என் கூட வந்து சேர்ந்துடு, இல்ல பதவி விலகு, இல்ல உன் கட்சியை புரட்சியை பண்ணு, தர்ம யுத்தம் பண்ணு அப்படின்னு சொல்லி மிரட்டுவதற்கு சாதகமாக தான் இந்த 30 நாள் கெடு அப்படின்ற வார்த்தையை இவங்க கொண்டு வர்றாங்க. ஏன்னா நான் என்ன கேட்கிறேன், உங்களுடைய கட்சி அமைச்சர்கள் மீது நடவடிக்கை இல்லை, கூட்டணி கட்சி தலைவர்கள் மீது நடவடிக்கை இல்லை, உங்க கட்சியில சேர்றேன்னு சொன்னா நடவடிக்கை இல்லை. ஆனா செந்தில் பாலாஜிக்கு என்ன நடந்துச்சு, ஹேமந்த் சோரனுக்கு என்ன நடந்துச்சு, மணிஷ் சிசோடியாவுக்கு என்ன நடந்துச்சு, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு என்ன நடந்துச்சு, சஞ்சய் சிங்க்கு என்ன நடந்துச்சு, இவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டு ஜாமீன்ல வருவதற்கே ஒரு வருஷம் ஆச்சு. நல்லா கவனிங்க, விடுதலை ஆகல, ஜாமீன் வாங்குவதற்கே ஒரு வருஷம் ஆச்சு. ஏன்னா இடியோட சட்டம் அப்படிப்பட்ட சட்டம். அப்ப இந்த சட்டத்தை 30 நாள் சட்டத்தை கொண்டு வந்தா நான் என்ன கேட்கிறேன், 30 நாள்ல செந்தில் பாலாஜிக்கு இவர் வந்து குற்றம் செஞ்சிருக்கிறார் என்ற ஆதாரத்தை இடி கொடுத்துருமா? கொடுக்க முடியாதுல்ல. அப்ப நான் குற்றமே பண்ணல அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜியால 30 நாள்ல வெளியே வந்துட முடியுமா? முடியாதுல்ல. அப்ப அவருடைய பதவியை அவங்க வந்து இழக்கிறாங்களா இல்லையா? அப்ப எதிர்கட்சிகளுக்கு மட்டும் இவங்க இது போன்ற வழக்குகளை போட்டு பணி வைப்பதற்கு பாக்குறாங்க. ஏற்கனவே செந்தில் பாலாஜியை வழி கொண்டு வர முடியல, ஹேமந்த் சோரனை வழி கொண்டு வர முடியல, அரவிந்த் கெஜ்ரிவாலை வழி கொண்டு வர முடியல. அப்ப இவங்களையெல்லாம் எப்படி வழி கொண்டு வர்றது? அப்ப இன்னும் கொடூரமான சட்டத்தை அதை மாத்தணும் அப்படின்னா வழி கொண்டு வரலாம் அப்படின்ற அடிப்படையில் தான் இப்படிப்பட்ட சட்டத்தை இவங்க கொண்டு வராங்க. இப்ப இந்த சட்டம் எவ்வளவு கொடூரமானது அப்படின்றத இந்த சட்டத்தை கொண்டு வந்து அமித்ஷா வச்சே நம்மளால அம்பலப்படுத்த முடியும். ஏன்னா இப்போ ஒருவேளை அந்த சட்டம் கொண்டு வந்தாச்சு, 30 நாள்ல சிறையில இருந்தாவே அவருடைய பதவி பறிக்கணும்னு சொல்லி கொண்டு வந்தாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அமித்ஷா போலி என்கவுண்டர் வழக்குல 3 மாதம் சிறையில இருந்தாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாநிலத்தை நுழையக்கூடாதுன்னு சொல்லி சட்டம் போட்டாங்க. அப்ப 3 மாதம் சிறையில் இருந்த அமித்ஷா அவர் வந்து தன்னுடைய பதவியை இழந்துருவார்ல. ஆனா அப்ப அந்த வழக்கு என்னாச்சு? அந்த வழக்குல அவர் நிரபராதி அப்படின்ற ஒரு தீர்ப்பை இப்ப கொடுத்துட்டாங்க. அந்த தீர்ப்பின் மீது நம்மளுக்கு மாற்று கருத்து இருக்கிறது. பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அவர் அந்த தீர்ப்பில் விடுதலை ஆகிறார், நிரபராதி ஆகிறார் அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அவரின் பார்வையில் அவர் நிரபராதி ஆயிட்டார்ல, பல்வேறு வருடங்களுக்கு பிறகு நிரபராதி ஆகிறார்ல. அப்போ அவர் நிரபராதி ஆகிவிட்டார். ஆனா 3 மாதங்கள் அவர் சிறையில் இருந்த அந்த காரணத்திற்காகவே அவருடைய பதவி அன்னைக்கு பறிக்கப்பட்டுச்சுல. அப்ப அது அநீதி தானே? அவர் தான் அன்னைக்கு நிரபராதி ஆயிட்டார்ல. நிரபராதியை 30 நாட்கள் இருந்தார் என்பதற்காகவே சிறைப்படுத்துவதும் அவரை வந்து பதவியை பறிப்பதும் அநீதியா இல்லையா? அமித்ஷா வச்சு அதை அம்பலப்படுத்த முடியுதா இல்லையா? அப்போ இது எவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான சட்டம் பாருங்க. எதிர்கட்சிகளை மடக்க வேண்டும், கூட்டணி கட்சி தலைவர்கள் கலண்டு போய்விடக்கூடாது. குறிப்பாக பீகார் தேர்தல் வருகிறது, நிதிஷ்குமார் தோல்வி அடைய போகிறார். அந்த தோல்வி அடைஞ்ச பின்னாடி அவர் போய் மறுபடியும் பல்டிகுமார் ஆயிடக்கூடாது, அவர் வந்துட்டு ஒன்றிய அரசை கவிழ்த்தக்கூடாது என்பதற்காகவே அவரை மிரட்டுவதற்காக கொண்டு வராங்க. நாயுடு ராகுல் காந்தியுடைய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார் அப்படின்னு சொல்லி ஜெகன்மோகன் ரெட்டி சொன்ன பிறகு இந்த சட்டத்தின் மூலமாக நாயுடுவையும் ஸ்கில் டெவலப்மெண்ட் ஸ்கேமை வச்சு மிரட்டி எங்களுக்கு கீழே இரு அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. அப்போ இவங்களுக்கு பெரும்பான்மை இருக்கும் போதும் கொடூரமான சட்டக்காரர்களாக இருந்தாங்க. பெரும்பான்மை இல்லை என்றாலும் அவங்க பெரும்பான்மைக்கு உதவியர்களையும் பழிவாங்கக்கூடிய நிலைக்கு இவங்க இருக்கிறாங்க. அப்படின்னா எவ்வளவு பெரிய ஒரு பாசிஸ்ட் ஆட்சியை நோக்கி இந்தியா போகுது, மன்னர் ஆட்சியை நோக்கி போகுது. ஓட்டு திருட்டு நடந்துருச்சு. அதே போல எதிர்கட்சிகளுடைய குரல்கள் நசுக்கப்படுது. இப்போ மாநில சுயாட்சியும் நசுக்கிறது. ஏன் மாநில சுயாட்சியை நசுக்கிறது அப்படின்னு நான் சொல்றேன்னா, இப்போ இந்த சட்டம் என்பது பிரசிடென்ட்டுக்கும் கவர்னருக்கும் கூடுதல் அதிகாரத்தை கொடுக்குறாங்க. எப்போ உச்சநீதிமன்றம் வந்து பிரசிடென்ட்டுக்கும் ஆளுநருக்கும் பல்லை பிடுங்கியது சரிதான், அவர்கள் அமைச்சரவைக்கு கட்டுப்பட்டு தான் செயல்பட வேண்டும், அவர்களுக்கு கூடுதல் அதிகாரம் என்பது கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கும்போது, உச்சநீதிமன்றத்தில் டெய்லி விவாதம் நடந்து கொண்டிருக்கும் போது இப்படி ஒரு சட்டத்தை இவங்க கொண்டு வர்றாங்க. இப்போ பிரசிடென்ட்டுக்கு கூடுதல் அதிகாரத்தை கொடுத்துட்டாங்கல்ல, பிரதமருக்கு நாளைக்கு ஒரு பிரச்சனை வருது, ராகுல் காந்தி தான் பிரதமர், முர்மு தான் வந்துட்டு பிரசிடென்ட்னு வச்சுக்கோமே. இப்போ பிரசிடென்ட் கீழே தான் ராணுவம் இருக்கு. அந்த ராணுவத்தை வைத்து ராகுல் காந்தி பிரதமராகக்கூடிய ராகுல் காந்தியை பிரசிடென்டால கைது பண்ண முடியுமா முடியாதா? உள்நாட்டு கலவரம் வருமா வராதா? பண்டைய நாடுகள்லாம் எப்படி நடந்துச்சு? அப்படிதானே நடந்துச்சு. இப்போ கவர்னரை எடுத்துக்கிடுவோம். யார் அமைச்சராக இருக்க வேண்டும் இருக்கக்கூடாது என்று முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் முதலமைச்சருக்கு தானே இருக்கு. செந்தில் பாலாஜி விவகாரத்திலே அவர் வந்து ராஜினாமா பண்ணுங்கன்னு சொல்லி ஆளுநர் அழுத்தம் கொடுத்தும் போதும் கூட அவர் அமைச்சரவையாக தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் வந்த அந்த நிலைப்பாடு என்பது கோர்ட்லையும் போய் கன்ஃபார்ம் ஆச்சா இல்லையா? முதலமைச்சர் தான் அந்த முடிவு இருக்கு, ஆளுநரால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்களா இல்லையா? அப்ப அந்த அதிகாரத்தை தூக்கி ஆளுநர் கொடுக்குறாங்க. ஆளுநர் என்ன பண்ணுவாரு? செந்தில் பாலாஜி எனக்கு பிடிக்கல, அவரை ரைடு பண்ணுங்க, அவரை வந்து கைது பண்ணி வைங்க, நான் வந்து அவருடைய அமைச்சர் பதவியை நீக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு யாரெல்லாம் பிடிக்கவில்லையோ அவரையெல்லாம் கைது பண்ண சொல்லி அந்த அமைச்சரவை சீர்குலைக்கக்கூடிய அதிகாரத்தை இவங்க ஆளுநருக்கு போய் கொடுக்குறாங்க. அப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் என்பது இங்க பறிக்கப்பட்டு ஒரு போஸ்ட்மேன் வேலைக்கு வந்து, அதுவும் அந்த அரசுகிட்ட சம்பளம் வாங்குற அந்த போஸ்ட்மேனுக்கு இவங்க அதிகாரத்தை கொடுக்குறாங்க. அது உச்சநீதிமன்றம் வேண்டாம் என்று சொன்ன பிறகும் அதிகாரத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய துணிச்சல் பாருங்க. இதுல ரொம்ப கொடூரமான விஷயம் என்ன தெரியுமா? முதலமைச்சரை இவங்க கைது பண்றாங்க, அந்த அதிகாரத்தை இவங்க எடுக்கிறாங்க. ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணும் போது நம்ம என்ன சொன்னோம்? அவர் கீழே போலீஸ் துறை இல்லை, அவருக்கு வந்து ஒன்றிய அரசு தான் டெல்லி வந்து கட்டுப்பாட்டில் இருக்கும் கூட முதலமைச்சர் எப்படி கைது பண்ணலாம், அரசியலமைப்பு சட்டத்தை கேலி கூத்தாக்குறியா அப்படின்னு சொல்லி கேள்வி நம்ம வச்சோமா இல்லையா? அப்போ ஒரு அதிகாரம் இல்லாத முதலமைச்சரை கைது பண்ணும் போதே அதை நம்ம கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா, அதிகாரம் மிக்க மாநிலத்துடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையோ பினராயி விஜயனையோ சித்தராமையாவையோ இவங்க கைது பண்ணாங்க அப்படின்னா அது எப்படி தடுக்க முடியும் நம்மளால? அப்போ இவங்களை கைது பண்ணக்கூடிய அந்த அதிகாரம் உள்ள ஒரு சட்டத்தை ஒன்றிய அரசு எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? எல்லா அதிகாரத்தையும் ஏன் ஒன்றிய அரசு பக்கம் போய் திணிக்கிறீங்க? அப்போ அரசியல் ரீதியாக ஒரு பக்கம் இந்த சட்டத்தை முறைகேடாக பயன்படுத்தி அரசியலமைப்பு சட்டத்தை கேலி கூத்தாக்கி மாநில சுயாட்சியும் சிதைக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு இவங்க வர்றாங்க, மன்னராட்சியை நோக்கி நகர்றாங்க. ஒரே ஒரு சிம்பிளான கேள்வி கேட்கிறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. இடியை வச்சுதான் இவங்க எதிர்கட்சிகளை மிரட்டுறாங்க, ஆளுங்கட்சியினரை வந்து அமைதிப்படுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இடியோடைய கன்விக்ஷன் ரேட் இந்த ஆகஸ்ட் 2025 கோர்ட்டே சொன்னது 400 ECIR file பண்ணிருக்கிறாங்க. அதாவது போலீஸ் எப்படி FIR அதே போல இடிக்கு வந்து ECIR, அதுல 10 தான் கன்விக்ஷன் ஆயிருக்கு. இப்படி ஒரு கைது பண்ணி 4-5 வருஷம் சிறையில வச்சுட்டு அதன் பின்பு அவர் விடுதலை ஆகிறத எங்களால் எப்படி பார்த்து கொண்டிருக்க முடியும்? இடி தன்னுடைய இன்வெஸ்டிகேஷன் மாடலை மாத்திக்கிறணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் இப்போ நடப்புல இருக்கக்கூடிய ஆகஸ்ட் 2025 ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. மார்ச் மாசம் 2025 பார்லிமெண்ட்ல ஒன்றிய நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் கீழே இருக்கக்கூடிய இணையமைச்சர் பதில் சொல்றாரு, 10 வருடத்துல 193 கேஸ் பொலிட்டீஷியன் அரசியல்வாதிகள் மீது போடப்பட்டிருக்கு. அதுல ரெண்டே ரெண்டு மட்டும்தான் கன்விக்ஷன் ஆயிருக்கு. 191 பேர் இன்னும் ட்ரையல்ல தான் இருக்கிறாங்க. பல்வேறு வருடங்களாக அந்த வழக்கு நடந்துட்டு தான் இருக்கு. சரி, ட்ரையலையாவது ஒழுங்கா அவங்க நடத்துவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா 5297 கேஸ் ட்ரையல் நடக்குது 10 வருஷத்துல. இதுல வெறும் 43ல மட்டும்தான் இவங்க கன்விக்ஷன் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுவும் அரசியல்வாதி இல்லை, அதாவது எல்லா இடங்கள்லையுமே பிஸ்னஸ் மேன்லேருந்து எல்லாத்தையும் எடுத்தா வெறும் 43 மட்டும்தான். அரசியல்வாதின்னு எடுத்தீங்கன்னா வெறும் 2 மட்டும்தான். அப்போ ட்ரையலையும் நடத்த மாட்டுறாங்க, கன்விக்ஷனும் ஆக்க மாட்டுறாங்க. ஆனால் கைது பண்ணால் மட்டும் ஜாமீன் வாங்க முடியாது. அவங்க கைது பண்ணதற்கான அந்த காரணத்தை சொல்லி சிறைப்படுத்த மாட்டாங்க. நாம தான் நாம தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஜாமீனை வாங்க முடியும். அப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு அமைச்சர் இருக்கிறார், செந்தில் பாலாஜி வச்சுக்கிறோமே. செந்தில் பாலாஜியை கைது பண்ணி 30 நாளுக்கு மேல ஆயிருச்சு, 31வது நாள் அவருடைய பதவியை பறிக்கிறீங்க அப்படின்னா அவர் ஒரு வருஷம் கழிச்சு ஜாமீன்ல வர்றாருன்னா மீண்டும் அவருக்கு அந்த பதவியை கொடுக்க முடியுமா? ஏன்னா பதவி விலகுவதும் பதவி பறிப்பதற்கும் வித்தியாசம் இருக்கு. பதவியை விலகுவது என்பது ஹேமந்த் சோரனை கைது பண்ணும் போது அவர் பதவி விலகிட்டு தான் போயிட்டு சிறைக்கு போனாரு. மணிஷ் சிசோடியா வந்து பாத்தீங்கன்னா துணை முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தான் போய் சிறைக்கு போனாரு. அரவிந்த் கெஜ்ரிவாலும் செந்தில் பாலாஜியும் ஒரு கட்டத்துல அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தான் ஜாமீன் வாங்கிட்டு வந்தாங்க. அப்ப ராஜினாமா பண்ணிட்டு தான் கைதாகணும், ராஜினாமா பண்ணிட்டு தான் வழக்கை சந்திக்கணும் அப்படின்றது காலங்காலமாக நடைமுறையில் இருக்கிறதா. ஜெயலலிதா அவர்களே முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தானே ஒரு தற்காலிக முதலமைச்சரா ஓபிஎஸ்க்கு போட்டாங்க. அப்ப இங்க ஏற்கனவே ஒரு நடைமுறை இருக்கும்போது எதற்காக 30 நாள்லயே நாங்க கைது பண்ணுவோம், அவங்களுடைய பதவியை பறிப்போம் நீங்க கொண்டு வர்றீங்க? அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? ஒருவர் ஜாமீன் ஒரு வருஷத்துக்கு பிறகு வாங்கி வந்தாலும் அவருக்கு மீண்டும் அந்த பதவியை கொடுக்க கூடாது, அவர் அதில் நிரபராதி என்று நிரூபித்த பின்புதான் அவர் அமைச்சரவே ஆக வேண்டும் என்ற அந்த ஒரு நிலைப்பாட்டுக்கு உங்க தள்ளுறாங்களோ அப்படின்ற சந்தேகம் வருது. ஏன்னா அந்த சட்டத்தில் இன்னும் வந்து மிக தெளிவான பார்வை என்பது வைக்கப்படலை. ஒருத்தரை கைது பண்றாங்க, அவர் சிறையில் படுத்தப்படுகிறார், 30 நாள் ஆகுது, அவருடைய பதவி பறிக்கப்படுதுன்னா அவர் ஜாமீன்ல வந்த பிறகு அந்த பதவிக்கு மீண்டும் வரலாமா அப்படின்ற அந்த நிலைப்பாடு என்னவாக இருக்கிறதுன்றதே தெரியாதப்போ இடி ஒருத்தரை கைது பண்ணி 4-5 வருஷம் அவரை சிறைப்படுத்தி அதன் பின்பு அவர் வெளியே வந்து இன்னொரு 20-30 வருஷத்துக்கு கேஸை நடத்தி அதன் பின்பு தான் அவருக்கு பதவிக்கே வர முடியும் என்ற நிலைப்பாடை எடுத்தாங்கன்னா இந்த நாட்டில் என்னங்க பண்ண முடியும்? எதிர்கட்சிகள் யாருமே அரசியல் செய்ய முடியாது, எந்த கட்சியுமே இருக்காது. அப்ப எதிர்கட்சிகளே இல்லாத ஒரு நிலைக்கு இந்தியாவை தள்ள வேண்டும் என்பதுதான் இவருடைய நோக்கமா இருக்கா? ஒரு முதலமைச்சரை கைது பண்ணீங்கன்னா அப்ப இன்னொரு ஆளை போடும்போது அந்த ஆளை கையில் எடுத்துக்கிட்டு அந்த கட்சியை காலி பண்றது. ஹேமந்த் சோரனை அப்படிதான் வந்து பண்ணாங்க, சாம்பாய் சோரனை வந்து கையில் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ ஜெயலலிதா அவர்கள் சிறைக்கு போகும்போது ஓபிஎஸ் வந்தாரு, இன்னைக்கு ஓபிஎஸ் என்ன நிலைமைக்கு ஆனாரு? நிதிஷ்குமார் வந்து தன்னுடைய பதவியை விட்டுட்டு மாஜி வந்து பதவி கொடுத்தாரு, இந்த மாஜி இன்னைக்கு என்ன நிலைமைக்கு ஆனாரு? சசிகலா வந்து எடப்பாடி பழனிசாமி நம்பினாங்க, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவங்க கையில் எடுத்துட்டாங்க. இப்படி அந்த கட்சியுடைய தலைவர்கள் அந்த கட்சியுடைய முதலமைச்சரை கையில் எடுத்துட்டு இரண்டாம் கட்ட தலைவர் மூலமாக அந்த கட்சியை ஒழித்து கட்டக்கூடிய வேலையில் தான் இவர்கள் ஈடுபட போகிறாங்க. நம்ம எப்படி ஓட்சோரிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய முழக்கத்தை நாடு முழுவதும் கொண்டு போய் கொண்டிருக்கிறோமோ அதே போல ஒரு முழக்கத்தை இந்த சட்டத்திற்கு எதிராக கொண்டு வர வேண்டும். இதே சட்டத்தை வக்பு வாரியத்தை போல உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக ரத்து செய்ய வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய எல்லோருடைய கோரிக்கை. நன்றி.